வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர் வணக்கம். இந்த பதிவு பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண நினச்சா super thanks join button to support over Annamalai channel. நன்றி. இப்போ இந்த மைனாரிட்டி ஓட்டெல்லாம் வேணும், டிஎம்கே கூட்டணியில் ஆள் வருவாங்கன்ற எதிர்பார்ப்பில் பழனிசாமி வெளியில் போனார் பாஜக விட்டு. ஆனால் இது வரைக்கும் கூட்டணி சேரலை யாரும். மாற அவங்க தரப்பில் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ பாமகவும் தேமுதிகவும் ஏடிஎம்கேவோட வரப்போகுதுன்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. அது இன்னும் மதில் மேல் போன மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்கே கொடுத்தா ஜெயிக்காட்டி ஒன்றும் இல்லை, ஜெயித்தாலும் வேஸ்ட்டு. அது வந்து ஒருங்கிணைந்த அதிமுக இல்லை. பட் பிஜேபி அப்படி இல்லை. ராஜ்யசபா கொடுத்தாலும் ஜெயிக்கலைனாலும் அவங்க போன தடவை கொடுக்கல, இந்த தடவை ஒரு இணை இணையமைச்சராக கேட்பாங்க. பட் இந்த இடத்துல இப்போ கேட்கும்போது மதிமுக இது பாமக தரப்பில் ஐநூறு கோடியெல்லாம் கேட்குறாங்கன்றாங்க. துரோகம் போயிட்டுருக்கு. இன்னும் சில பேருக்கு காங்கிரஸில் இங்கே தமிழகத்தில் நின்றவங்களுக்கு சீட்டே வேண்டாம், அவங்கெல்லாம் ஒன்றும் சரியாக வேலை செய்யலை, எங்கள் இதுலேயே பத்து பேருக்கு தரப்போகிறதில்லன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. ஆளெல்லாம் மாற்றுங்க அப்படின்னு. அதே மாதிரி ரெண்டு ரெண்டு தரப்போகிறதில்ல, கம்யூனிஸ்ட்லாம் ஒன்று ஒன்று, திருமாவளவன் ஒன்று, நாலஞ்சு சீட் தான் காங்கிரஸுக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அவங்க ஆப்ஷன் இருக்குது ஏடிஎம்கே போகிறதுக்கு. அது வர நாட்களில் என்னென்னு தெரிய வரும். இது இப்படியெல்லாம் டாக்ஸ் போயிட்டுருக்கு. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிஆர் பாலு, ஆ ராசா இந்த மாதிரி, அப்புறம் ஏதி ஏடிஎம்கேலேருந்து முன்னாள் அமைச்சர் உதயகுமார் வேறு, எல்லோரும் ஏ அண்ணாமலைகிட்ட ஒரு வெறுப்பு காமிக்கிறாங்க. ஏன் அப்போ இருபது பர்சன்ட் நோக்கி வளர்ந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அப்பவும் பாருங்கள், முப்பத்தாறு சீட்டு வாங்குவான்னு சொன்னது அது வந்து சில பேர் சொல்கிறாங்க, இந்தியா டுடே கைக்குள்ளே போட்டு பணத்தை கொடுத்து அது ஒரு விளையாட்டு விளையாண்டுருக்காங்க திமுகவில் அப்படிங்கிறாங்க. அந்த முப்பத்தாறு சீட்டு காமிங்க இது அதாவது. ஆனால் இப்போது மோடிக்கு பாருங்கள், அவர் வர்றாருன்னு தெரிஞ்சனையும் ஒருவேளை அதிமுக கூடி வந்துடலான்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு பண்ணும்போது அவங்க சீட்டு ஜீரோலேருந்து அஞ்சு சீட் நாலு சீட்டுன்னு கண்டவங்க அவ்வளோ வெறுப்பு இருக்குது மக்கள்கிட்ட திமுக மேலே. எதிரான வாக்கு செதறுன்றதுக்கு அப்படி சொல்கிறாங்க. பிஜேபி மட்டுமே இருபத்தி ரெண்டு பர்சன்ட்குள்ளே வந்து ஒரு சீட்டு வருதுன்னா கூட்டணி போட்டால் ஏடிஎம்கே இருந்தாலும் சரி இல்லாட்டி சரி இன்னும் எட்டு சீட்டு மறுபடியும் வருங்கிறாங்க. அது வர நாட்களில் கிளியர் பிக்சர் தெரியும். ஒன்று, சோனியா குடும்பம் மட்டும்தான், காந்தி குடும்பம் மட்டும்தான் காங்கிரஸில் இருக்குன்னாங்க. இதில் வந்து நரசிம்மராவ் வந்தார் ராஜீவ்காந்தி இறந்தப்புறம்.
பிஎம். அவருக்கு ஒரு பாரத் ரத்னா எதுவுமே அங்கீகாரம் பண்ணதில்லை, சோனியாவுக்கு பிடிக்காது. இன்றைக்கி அவங்களுக்கும் சேர்த்து மோடி தான் கொடுத்துருக்காரு பாரத் ரத்னா. அது மட்டும் இல்லை, ஒரு கூட்டணி ஆட்சியில் இந்திரா காந்திக்கு அப்புறமா சரண் சிங்னு ஒருத்தர் இருந்தார், அவருக்கு பாரத் ரத்னா. அப்புறம் அக்ரிகல்ச்சர் புரட்சி பண்ண சுவாமிநாதன் கொடுத்துருக்காங்க, தமிழகத்தை சேர்ந்தவர். சரண் சிங் பேரை வந்து அவங்க அப்பா அஜய் சிங் அப்புறம் கட்சி நடத்துகிறார். அப்படி அந்த ஜெயந்த் சிங் சௌத்ரின்றவர் அந்த கட்சி இப்போ வந்து இங்கே உத்தரப்பிரதேசில் ஜாட் இனம் சில சீட்டில் கன்வெர்ட் ஆகிறதுக்கு இருக்கவங்க அவங்களுக்கு ஒரு ரெண்டு சீட்டை கொடுத்து அந்த கட்சியும் உத்தரப்பிரதேசில் இங்கே சேர்த்துக்கிட்டாங்க பிஜேபியோட என்டிஏல. இப்போ சிவசேனா அந்த ப தாக்கரே கூட வரேங்கிறாரு, நிதிஷ்குமார் வந்துட்டார், இந்தி கூட்டணி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். காங்கிரஸ் ஏற்கனவே அழிஞ்சு போச்சு. இதெல்லாம் இப்போத்து நிலமை. இன்னி காங்கிரஸ் சிந்திக்கும் போது பார்க்க இதுக்கடையில் இந்த அழகிரி இருக்கார்ல இங்கே தலைவராக, பன்னெண்டு சீட்டு வேணுங்கிறாரு. அதுதான் நம்மளை கிண்டல் பண்ணுறாரு, ஆல் இண்டியா லெவலே பன்னெண்டு ஜெயிப்பீங்களா அப்படின்னு. இன்னொன்று பார்த்திங்கன்னா திருமாவளவன் சனாதன அது இதுன்னு உதயநிதி பேசுகிற மாதிரி கோயிலுக்குள்ளே பிராமணத்தை தவிர யாரும் போகிறதில்ல கருவறைன்னு பேச்சு பேசினா அப்படி. இப்போ ராமர் கோயில் இஷ்யூ இருந்து முடித்து திறந்து வச்சுருக்காரு மோடி. இப்போ அதே வாய் இப்போ என்ன சொல்லுது, பிராமணர் போல மோடி போகிறாருன்னு சொல்லு. இவங்கெல்லாம் மக்கள் பைத்தியக்காரர் நினச்சிட்டு என்னன்னு தெரியல. என்ன இல்லை இவங்க மாதிரி ஆளுகள் பைத்தியமா ஒன்றுமே தெரியல. திமுக ஹெல்ப் பண்ண அவரை போய் லூசுங்கிறார் ராஜா மாதிரி ஆள். இதெல்லாம் ஒரு கான்ட்ரவர்சி நிறையா போயிட்டுருக்கு. இன்னும் இது மாதிரிலாம் நிறையா வரும் எலெக்ஷன் டைமில். அப்புறம் இன்னொன்று சொல்கிறார், காமராஜரை போய் சொல்லி தோக்கடிச்சு வந்தாங்க இந்த தீய சக்தி திமுக. அதுலேருந்தே ஒரு நான்கு பிரச்சனை இன்று வரை மக்களை பாதிக்கிறது. லஞ்ச ஊழல், குடும்பாட்சி, ஜாதி அரசியல், அடாவடி போக்கு, நான்கையும் அரசியலிருந்து அகற்ற வேண்டும் அப்படிங்கிறது. அதற்கான நேரம் இது. இவற்றை அகற்ற பிரதமர் மோடி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தால் வேண்டும். இதுலேருந்து என்ன டேக்கவேனா, இந்த ஊழல் குடும்ப ஆட்சியை காங்கிரஸ் ஒழிச்ச மாதிரி அது இங்கே மட்டும் இல்லை, திமுக மட்டும் இல்லை, கெஜ்ரிவால், மம்தா எல்லாமே அறவே ஒழிச்சு தீந்துருவாங்க, ஒழிச்சிருவாங்க இவர் வந்தப்புறம். என்ன மக்கள் வளர்ச்சி ஒண்டி தான் இருக்கும். இதில் சொல்கிறாரு, அன்றைக்கெல்லாம் கக்கன் அந்த மாதிரி பரமேஸ்வரன் இவங்களாம் தலித் லீடர் காமராஜர்கிட்ட பரமேஸ்வரன்ற தலித் அவர்கிட்டே அறநிலையத்துறை கொடுத்தாங்க. சமூக நீதினு பேசுகிறாங்க வாய்கிளிய. அந்த கோயிலில் வந்து ரெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்தை காண, சிலையை காண, இதெல்லாம் கண்காணிக்க சொன்னால் கண்காணிக்கிறேன்னு வேலி பயிரை பெஞ்ச மாதிரி அறநிலையத்துறை இருக்கான்.
இந்த ஆட்சிகள் லட்சணம் ஐம்பது அறுபது வருஷமாக இதில் கை வைக்கன்னே இல்லை. இது தெரிஞ்சுதான் அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் சர்ச்சு மாஸ்க்கெலாம் அன்றைக்கே போராடி போயிட்டாங்க. இவன் மாறா போராடலை. அதான் இது, அது எதிர்த்து இல்லாதனால தான் உனக்கு இந்த நிலமை எல்லாம் அப்படிங்கிறது. ஸோ இப்படியெல்லாம் போயிட்டுருக்கு. அவங்களையெல்லாம் சொல்லலாம், அக்கன் பாரு காமராஜர் பாருன்னு. இங்கே என்ன நீங்கள்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு உதயநிதியை போய் போய் ஸ்டாலினியுமா உங்களுக்கு எடுத்து காமிக்க முடியும், கருணாநிதியும் உதாரணமாக குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் பதினாலு பத்து ஆண்டு ஆட்சியில் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் பன்னெண்டு லட்சம் கோடி ரூபா ஊழல். அப்போது இந்த மாதிரிலாம் நிறைய வேலை பண்ணிவிட்டு நீட்டு ஒழிக்கிறாங்கிறாங்க. பதினேழு ப்ரைவேட் கல்லூரி வந்து திமுகவில் தான், அதனால் நீட்டு ஒழிக்கிற எல்லாம் சொல்லுவான். மக்கள் பயன்படுறாங்கன்றது உண்மை. ஏன்னா இவங்கெல்லாம் படிக்காதவங்க, எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் படித்தாலும் மந்திரியாக இருந்தால் அப்படி தான் அப்படிங்கிற சொல்லிட்டாரு. ஸோ இதில் வந்து ஸ்டாலின் பகுதி நேர முதல்வர் இதுவரை மூன்று முறை முதலீடு என்ற பெயரில் வெளிநாடு சென்று ஒரு ஆறாயிரத்தி நூறு கோடி ரூபாய் முதலீடு வரும் என்று சொன்னார். இரண்டு ஆண்டு கடந்து இன்னும் ஒரு ரூபா கூட வரல. நோபல் சிஸ் நிறுவனம் தமிழகத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப் போகிறது என்று சொன்னார். அந்த நிறுவனம் உதயநிதி அறக்கட்டளையும் ஒரே விலாசத்தில் இயங்கி வருகிறது என்பதை கண்டறிந்து துபாயிலிருந்து வரப்போவது யாருடைய பணம் என்று கேள்வி எழுப்பது அந்த முதலீட்டை மறந்துவிட்டனர். ஒவ்வொரு முறையும் வெளிநாடு சென்று வெறுங்கையுடன் திரும்பி வரும் முதல்வர் முதலீடு இருக்கத்தான் செல்கிறாரா என்று சந்தேகம் எழுகிறது. தமிழகத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அந்நிறுவனங்கள் விரிவாக்க திட்டத்துக்கு ஸ்பெயினுக்கு சென்று கையெழுத்திட்ட முதல்வர் இந்திய அரசியல் வரலாற்றிலே ஸ்டாலின் தான். பத்து நாள் இங்கே இருக்கான், இங்கேயே அந்த கம்பெனி இருக்குது, இங்கேயே கேட்கலாம். உடனே முதலீடுக்கு இங்கே வந்துட்டு போனப்புறம் மறுபடியும் இவங்க போகாட்டி என்ன, அந்த நிறுவனம் இங்கேயே இருக்கான். அந்த மூவாயிரம் கோடிக்காக சில கோடிகளை இழந்துட்டு போய் ஸ்பெயினில் அது என்ன சமாச்சாரம், முதலீடு பண்ண போகிறாங்களா, உடம்பு சரியில்லையா, ஒன்றுமே சொல்கிறதில்ல அப்படிங்கிறது சொல்கிறாரு. அப்புறம் என்ன சொன்னார்னா உதயகுமார், இவர் லேகியம் விற்கிறாருன்னார் அண்ணாமலை ஏடிஎம்கே. ஆமாம், லேகியம் தான் விற்கிறேன், மருந்து கொடுக்க போகிறேன். இந்த திராவிட கட்சிகள் ரெண்டும் தான் இந்த சீய தீய சக்தியில் அழித்து ஒழிச்சு தீரணும், அதுக்கான மருந்து கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு காட்டமாக சொல்லிட்டாரு. ஸோ இதில் வந்து மக்கள் வெளில வர்றதெல்லாம் பார்த்தா இது களம் மாறி போச்சு. இவங்க பொய் சொல்லி இந்தியா டுடேட்ட திருப்பி இருக்கானுங்க கதைங்கிறாங்க. அநேகமாக பதினஞ்சு சீட்டு வந்தாலே ஜாஸ்திங்கிறாங்க திமுக. ஏன்னா முப்பது பர்சன்ட் மேலே எகிருங்கிறாரு. மும்முனை போட்டி, ஒரு போர் ஒரு போர்ஷனை சீமான் பிரிப்பு அப்படி. அப்போ முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் எங்கே வருதோ அதில் ஜம்ப் ஆகி போகும் சில சீட்டு. அப்போ இன்னும் நாள் இருக்குன்றார். இப்போ அதை நோக்கி தான் களம் போயிட்டுருக்கு. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட்டணிலாம் மோடி இங்கே வந்துட்டு போன அப்புறம் இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கிளியர் பிக்சர் தெரியாமல் அதுக்கப்புறம் இவர் ஆறு மாதம் தேர்தல் ப பண்ணிகிட்ருக்காரு அண்ணாமலை சுற்றுப்பயணத்தில். அதுக்கப்புறம் இன்னும் எலெக்ஷன் முடியும், வருவாங்க தலைவர்கள், கூட்டணி ஃபார்ம் ஆகும், அது களமெல்லாம் மாறி போகும். இது அப்படியே லீட் டு இருபத்தாறு. ஏன்னா இப்போவே அதிருப்தி இருக்குது, அப்போ கேட்கவே வேண்டாம். அப்போ கூட்டணி ஆட்சி தான் வரும். இப்படித்தான் கூட்டணி ஆட்சி வந்து உங்களுக்கு எம் மந்திரியே தரல, தொண்ணூத்தாறில் மைனாரிட்டி திமுக. இந்த தடவை அப்படித்தான் வரும். அதுக்காக விஜய் வேறு இருபத்தாறில் வரும். அப்படி காலம் மாறியே போகும் நல்லா. இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ வார்த்தை தடித்து வருது, ஃபெயிலியர் ஆகிறாங்கன்றது தெரியுது. ஒப்புக்கு சப்பானி இந்தியா டுடேட்ட பைசா கொடுத்து பண்ணிட்டாங்க, முப்பத்தாறு சீட்டு வருதுன்னு மக்கள் மனதில் அப்படிங்கிறாங்க. இது எப்படியோ ரெண்டு தடவை இங்கேருந்து ஒன்று மோடி வந்து வரல, மூணாவது ட்ரிப்பு சில பர்சன்டேஜ் சீட்டுகள் வந்தால் அது அடுத்த இதுக்கு இலக்கை நோக்கி பயணிக்க ஏதுவாக இருக்கும். பொறுத்து பார்ப்போம். நன்றி செய்தி.